இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க அனைத்து சொந்தங்களுக்கும் நல்ல உறவுகளுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய பார்த்தீங்கன்னா இட்லி தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு சட்னி செஞ்சுருக்கேன். இந்த சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஆவி பறக்க பறக்க இட்லி இருக்கணும். அது மாதிரி இந்த சட்னி இருந்துச்சுன்னா ரெண்டு சட்னியும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுக்கு வந்து பொட்டுக்கடலை சட்னி, கார சட்னி அரைச்சிருக்கேங்க. இதுக்கு வந்து நம்ம மாப்பிள்ளை சம்பா அரிசி வந்து 2.5 டம்ளர் எடுத்துருக்குவோம். அதுக்கு வந்து நல்லா மாப்பிள்ளை சம்பா அரிசி வந்து நம்ம ஃபஸ்ட்டு டைமே நம்ம கழுவி எடுத்துக்கலாம். கல் கில்லு இருந்துச்சுன்னா நம்ம அரிச்சு எடுத்துக்கோங்களா. உளுந்து போடுறதுக்கு முன்னாடி நம்ம கழுவி அரிச்சு எடுத்துக்குவோம் கல் இருந்துச்சுனாக்கா. இதுக்கு நம்ம வந்து அரை டம்ளர் வந்து முழு உளுந்து தாங்க எடுத்திருக்கேன், வெள்ளை உளுந்து. இது 1/4 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துருக்கேன். நல்லா அதுக்கப்புறம் நல்லா கழுவி ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. நான் கொஞ்சம் போட்டு அப்புறம் எடுத்து கொஞ்சம் வச்சுட்டு அப்புறம் மீதி அப்படியே போட்டுட்டேன். நான் எடுத்து வைக்கல, அப்படியே சேர்த்துட்டேன் உளுந்தை. இப்போ நம்ம நல்லா தண்ணி ஊற்றி நம்ம ஊற வச்சுக்குவோம். ஒரு 5 மணி நேரம் நல்லா ஊறட்டும். ஊறுனுச்சுனா தாங்க நல்லாயிருக்கும். நல்லா புசு புசுன்னு இருக்கும் மாவு வந்து. இப்போ நம்ம வந்து கிரைண்டரில் அரைச்சிக்கலாம்னா அரைச்சிக்கலாம், மிக்சியில் அரைச்சிக்கிறேன்னா அரைச்சிக்கலாம். நான் மிக்சியில் தான் அரைச்சிக்கிறேன். நல்லா தண்ணியை வடிகட்டிட்டு நம்ம போட்டு அரைச்சிக்கலாங்க. தண்ணி ரொம்ப ஊற்றிடாதீங்க மாவில். அப்புறம் நம்மளுக்கு இட்லி ஊற்ற முடியாது, தோசை தான் ஊற்றி சாப்பிட்லாம். இது வெயிட் லாஸில் இருக்கவங்க வந்து அடிக்கடி செஞ்சு சாப்பிட்லாங்க. இது வந்து கார்போஹைட்ரேட் வந்து இதில் கிடையாது. நம்ம அதனால் இதை தைரியமாக நம்ம வெயிட் லாஸ்க்கு எடுத்துக்கலாம். இட்லிக்கு வந்து மாவு அரைக்கும்போது கொஞ்சம் நல்லா ரவா பதத்துக்கு கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் இட்லி நல்லா சாஃப்டாக இருக்கும். நைஸாக அரைச்சிங்கன்னா தோசை ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் இட்லி வந்து கொஞ்சம் கல் மாதிரி களி மாதிரி இருக்குங்க, நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. இப்போ நம்ம வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இதுக்கு தேவையான கல் உப்பு எடுத்து போட்டு நம்ம கரைச்சி எடுத்துக்குவோம். மாவை நல்லா கை விட்டு கரைச்சிங்கன்னா நல்லா புளிச்சு பொங்கி வருங்க மாவு. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு போட்டு நம்ம வந்து ஊற வச்சுக்குவோம். ஒரு நைட்டு ஃபுல்லாக நம்மளுக்கு ஊறட்டும் மாவு வந்து. நொர நொரப்பாக அது மாதிரி இருக்கணுங்க. கையில் நம்ம இப்படி தண்டு போட்டாலும் நம்மளுக்கு தெரியணும். கொஞ்சம் நொர நொரன்னு இருக்கணும் மாவு வந்து. மூடி போட்டு நம்ம மூடி வச்சுக்குவோம். நல்லா புளிச்சு வரட்டும். காலைல பார்த்து இட்லி சுட்டுக்கலாங்க. காலைல திறந்து பார்த்தா நல்லா மாவு வந்து பொங்கி வந்துருச்சு பாருங்கள். இப்போ ஒரு கரண்டியை எடுத்து நம்ம விட்டு பார்த்தா நம்மளுக்கு தெரியுங்க நல்லா எப்படி புளிச்சு வந்துருக்கு பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது மாதிரி இருந்தாலும் மாவு இட்லி வந்து சூப்பராக இருக்குங்க. பஞ்சு மாதிரி இருக்கும் நம்மளுக்கு இட்லி வந்து. இது வந்து பசங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நான் எனக்கு மட்டும்தாங்க நான் இட்லி ஊற்றிருக்கேன். பசங்க லீவில் இருக்கிறனால காலைல சீக்கிரம் எழுந்திரிக்க மாட்டேங்கிறாங்க. அதனால் ஒரு 4 இட்லி ஊற்றிருக்கேன். இதுக்கு வந்து சட்னி வந்து நம்ம செஞ்சுக்குவோம். இந்த 4 இட்லி வேகிற டைமில் வந்து நம்ம சட்னி ரெடி பண்ணிக்கலாங்க. இந்த சட்னிக்கு வந்து கொஞ்சம் மிளகாய் வந்து கொஞ்சம் கூடுதலாகவே எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். காம்பை கிள்ளிட்டு நம்ம சேர்த்துக்குவோம்.
ஒரு 4-5 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு வந்து ஒரு 3 பல் சேர்த்தா கூட போதும். சின்ன தக்காளி இருக்கலாம் 2 எடுத்துருக்கேன், இல்லாட்டி 1 தான் எடுத்துக்குவேன். இதை கட் பண்ணி நம்ம சேர்த்துக்குவோம். அந்த காம்பு பகுதியில் இருக்க தண்டை நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதை நல்லா நைஸாக அரைச்சிக்கணுங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை தாளிக்கலாம் கூடாது. தாளித்தோம்னாக்கா இதோட டேஸ்ட்டு எனக்கு பிடிக்காது. அதனால் தாளிக்காமல் நான் எனக்கு மட்டும் நான் எடுத்துக்குவேன். இது நல்லா சுட சுட இட்லி இருக்கணுங்க. ஆவி பறக்க பறக்க இருக்கணும். அது மாதிரி இந்த சட்னிக்கு நல்லெண்ணெய் மட்டும் நம்ம பச்சையாகவே ஊற்றி சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா நிறையா சாப்பிட்றவங்களுக்கு இந்த சட்னி செஞ்சு கொடுத்தீங்கனாக்கா அவங்க எவ்வளோ சாப்பிட்றாங்கன்னே கணக்கே தெரியாது. அது மாதிரி சாப்பிடுவாங்க. அதுக்கு இந்த பொட்டுக்கடலை சட்னி இன்னும் அட்டகாசமாக இருக்குங்க. அந்த சட்னி வந்து நான் அதை வந்து நான் வீடியோ எடுக்கலை. அந்த சட்னி வந்து கொஞ்சம் நல்லா தண்ணியாக வச்சு தாளித்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். கடுகு நிறையா போட்டு தாளித்து தண்ணி ஊற்றி நிறையா சாப்பிட்டோம்னா நல்லா இருக்குங்க. தண்ணி சட்னி மாதிரி சூப்பராக இருக்குங்க. அந்த பொட்டுக்கடலை சட்னியும் இந்த கார சட்னியும் இது ரெண்டும் தாங்க நான் அடிக்கடி செய்வேன். வதக்கி அரைச்சிக்கிட்டு இருக்க மாட்டேன். டக்குன்னு இதை வந்து நான் செஞ்சிருவேன் இந்த சட்னி வந்து. அது மாதிரி ஒரு 2 நாள் வெளியில் வச்சுருந்தாலும் கெட்டு போகாதுங்க அந்த சட்னி வந்து. ஆனால் பொட்டுக்கடலை சட்னி கெட்டு போயிடும், இந்த கார சட்னி கெட்டு போகாது. நல்லா இட்லி வெந்துருச்சுங்க. நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. இட்லி பாத்திரம் அந்த குழி வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கனால பெரிய பெரிய இட்லியாக தெரியும். நல்லா சாஃப்டாக இருந்துச்சுங்க. எடுத்து கையில் வச்சுருக்கோம்ல சுடுது. இதுக்கு நம்ம வந்து அந்த கார சட்னி சேர்த்து நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிட்லாங்க. அப்படியே நம்மளுக்கு வந்து அது எப்படி சொல்கிறதுனே தெரிலங்க. நம்மளுக்கு இது சாப்பிடும்போது நம்மளுக்கு அப்படி இருக்கும். நல்லா வேர்த்துக்கிட்டு ஒரு மாதிரி நல்லா சுட சுட சாப்பிட்றதுனால. இது மாதிரி நீங்கள் மாப்பிள்ளை சம்பா அரிசி இருந்துச்சுனாக்கா இந்த மாதிரி இட்லி தோசை செஞ்சு பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. வெயிட் லாஸில் இருக்கவங்க கண்டிப்பாக அதை செஞ்சு சாப்பிட்லாம். இதில் வந்து சாதமும் நான் செஞ்சு வீடியோ போட்டிருக்கேங்க. அதோட லிங்க் வேணால் நான் தர்றேன். இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியில் வந்து சாதம் வந்து குக்கரில் நம்ம எப்படி வடித்து சாப்பிட்றதுன்னு நான் போட்டிருக்கேன். அதோட லிங்க் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பொட்டுக்கடலை சட்னி நான் வீடியோ.